இருந்தாலும் இவ்வளவுதான் அவருடைய ஆற்றல். அல்லாஹ்வுடைய கேட்கும் சக்தி அப்படியா? உலகத்தில் உள்ள அத்தனை பேரும் அத்தனை தொலைவில் இருந்து கொண்டு எந்த பாஷையில கேட்டாலும், எந்த நேரத்தில் கேட்டாலும், எவ்வளவு சத்தத்துல கேட்டாலும், எவ்வளவு குறைந்த சத்தத்துல கேட்டாலும், லேசா கேட்டாலும், மனசுல நினைச்சாலும் எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அவன் கிரகித்து அறிந்து கொள்வான் என்று சொன்னால் அவன் என்னத்துக்கு இலாக்காவை பிரிச்சு கொடுக்க வேண்டும்? ஏழாட்டி தானே பிரிச்சு கொடுப்பான். எனக்கு ஏழும்னா நான் ஏன் கொடுக்குறேன்? அந்த இறைவனுக்கு நீ பேசுறது அவனுக்கு கேட்க ஏழும்னு சொன்னா உன்னைய நிர்வகிக்க மேனேஜர் அவன் ஏன் நியமிக்க போறான்? உன்னை அவனே நேரடியா தனித்தனி நபரையும் அவன் பார்ப்பான் என்று சொன்னால் உன்னைய பார்ப்பதற்கு இதுக்கு ஒரு தனியா ஒரு ஆளை நியமிக்க தேவை? அவனுக்கு தேவை கிடையாது. அப்ப நம்ம என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய ஆற்றல், அல்லாஹ் வாசிஉன். அல்லாஹ்வுடைய ஒரு பேர் என்னன்னு கேட்டா வாசிஉன். வாசிஉன் என்ன அர்த்தம்? எல்லாத்துலயும் விரிவு, பறந்துதான் நிற்பான். கொடுக்கிற சக்தி பறந்தது, பார்க்கிற சக்தி பறந்தது, கேட்கிற சக்தி பறந்து விரிந்தது. இப்படி எல்லாத்திலையுமே வந்து நமக்கு இருக்கிற மாதிரி அவனை நினைத்து விடக்கூடாது. இந்த மாதிரியான ஒரு அடிப்படையை நம்ம விளங்கி கொண்டோம்னு சொன்னா அல்லாஹ் வந்து இலாக்காக்களை பிரித்து கொடுத்திருக்கிறான் என்பது அடிபட்டு போயிடும். இது கொடுக்கிறான்னு வச்சுக்கிறீங்க. இஸ்லாமிய அடிப்படையில் யோசிச்சு பாருங்க. இப்படி யாருக்காவது சில இலாக்காக்களை அல்லாஹ் பிரிச்சு கொடுக்கிறான் என்று சொன்னார், திருக்குறான்லையும் இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரமும் அவனுடைய படைப்புகள்ல ரெண்டு பேரும் ரொம்ப உயர்ந்து நிற்கிறாங்க. அல்லாஹ்வுடைய படைப்புகள்லயே மனிதர்கள்ல ரெண்டு பேர் டாப் பண்ணி நிற்கிறாங்க. அந்த ரெண்டு பேர் இடத்தை வந்து யாருமே அணுக முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பானவர்களாக இரண்டு மனிதர்கள் தான் நம்ம காட்சி தர்றாங்க. ஒருவர் வந்து இப்ராஹிம் நபி. அவங்களுக்கு கொடுத்த அந்தஸ்து அல்லாஹ் யாருக்கும் கொடுக்கல. பயங்கரமான அந்தஸ்து அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய அந்தஸ்து கொடுக்கிறான்? இன்னி ஜாயிலுக்குள் இன்னாசி இமாமா, மனித குலத்துக்கு நீ தான் இமாமுன்ட்டான். மனித குலத்துக்கு அவர் தான் இமாம், மனித குலத்தின் இமாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்கிறான், இத்தபிய மில்லத்தை இப்ராஹிம் ஹனீஃபா, இப்ராஹிம் வழியை நீ பின்பற்றுங்க. அப்ப யாரை எங்க தூக்கி வைக்கிறான்னு பாருங்க. நபிகள் நாயகத்தை உலக நபியை அனுப்பி வைத்து விட்டு அவங்களுக்கு அல்லாஹ் போடுற ஆர்டர் என்ன? நீ வந்து இப்ராஹிம் நபி வழியெல்லாம் போகணும் அப்படின்னு உத்தரவு போடுறான். அவருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லாத்தையும் நமக்கு ஒரு இபாதத்து மாதிரி ஆக்கிவிட்டான் பாத்தீங்களா? அப்ப எவ்வளவு பெரிய தரஜாவை அல்லாஹ் அவருக்கு கொடுத்திருக்கான்னு பாருங்க. இந்த தர்ஜாவுக்கெல்லாம் முத்தாய்ப்பா ஒத்த வரையில சொல்லலாம், இத்தகதல்லாஹு இப்ராஹிம ஹலீலா, இப்ராஹிமை அல்லாஹ் ஹலீலாக பொருந்தி கொண்டான், தேர்ந்தெடுத்து விட்டான். ஹலீல்னா என்ன? ஃப்ரெண்டு, நண்பன். மனுஷன் கடவுள் நண்பனாக முடியுமா? அவன் யார், நம்ம யாரு? கடவுளுக்கு மனுஷன் ஒரு காலத்துக்கு நண்பன் ஆக முடியாது. இந்த மனுஷன்ல இருந்த ஒரு ஆளை தேர்ந்தெடுத்து இவர் நம்ம கூட்டாளிங்கிறான் அல்லாஹ். வேற யாரையும் அல்லாஹ் ஹலீல்னு சொல்லவே இல்லை. அப்படியெல்லாம் கொடுத்தா கூட இலாக்கா கொடுத்தானா? இலாக்கா கொடுத்தானா அவனே அல்லாஹ் வந்து நீ இந்த இலாக்கா நீ பாத்துக்க, இந்த இது நீ உன் டிபார்ட்மெண்ட், கெஞ்சினார். ஒண்ணு ஒன்னா அல்லாட்ட தான் கேட்டார். ரப்பி அரினி கைஃப துஹில் மௌத்தா, இறைவா நீ இறந்தவர்கள்லாம் உயிராக்குவேங்கிறிய, அது எப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுவேன் காட்டுவேன் அப்படின்னு தான் கேட்டார். அந்த டிபார்ட்மெண்ட் ஒன்றும் அவர்கிட்ட இல்ல. அல்லாஹ் என்ன செஞ்சா, நாலு பறவையை பிடிச்சி அதை எப்படி உயிராக்க வேண்டும் அவர் சொல்லிக் கொடுத்தான். தான் என்ன செய்கிறேன் என்பதை வேண்டால் சொல்லிக் கொடுப்பானே தவிர டிபார்ட்மெண்ட் பிரிச்சு கொடுத்தானா, நீ மனித குலத்தெல்லாம் இமாம், அதனால இதெல்லாம் நீ பாத்துக்க, இனிமே உனக்கு இந்த மழை மழை விஷயம் கேட்டாங்கன்னா நீ தான் மழையெல்லாம் உன் டிபார்ட்மெண்ட், நீ பாத்துக்கிற வேண்டியதான், நீ நான் பாத்தீங்க மழை இறக்கு, நீ நான் பாத்தீங்க விட்டுக்க, அப்படி ஏதாவது கொடுத்தானா முடியாதுன்னு. இந்த அந்தஸ்தை கொடுத்துட்டு பாருங்க, மறுமை நாள்ல நியாய தீர்ப்பு நாள்ல ஒரு காட்சி நடக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காட்சியை நமக்கு சொல்லி தர்றாங்க. எப்படி தர்றாங்க? மஹ்ஷர் மைதானம் எல்லாம் நிற்கும் பொழுது இப்ராஹிம் நபி தகப்பனார் நிற்பார், இப்ராஹிம் நபி நிற்பாங்க, இப்ராஹிம் நபி தகப்பனார் எல்லாம் நிற்பாங்க அந்த மஹ்ஷர்ல. அப்ப இப்ராஹிம் நபி தகப்பனாரை பார்த்து என்ன செய்வாங்க? அவர் வந்து இந்த பக்கம் நிற்பார், இடது பக்கமா நிற்பார். இடது பக்கம் நின்றாலே விளங்கி போயிரும், போற இடம் என்னன்னு தெரிஞ்சு போயிடும். வலது பக்கம் நிப்பாட்டப்பட்டவர்கள் சொர்க்கத்துக்கு போயிருவாங்க. அஸ்ஹாபுல் மஸ்ஸாமா அவங்க இடது புற வாசிகளா இருப்பாங்களா, அவர் தெரிஞ்சு போயிடும். வாப்பா போ வாப்பா போற இடம் நரகம் தான், அத்தா நரகத்தை தூக்கி போட போறான்லான்னு தெரிஞ்சு போயிடும். அப்ப அல்லாட்ட கேட்பாரு, யா அல்லாஹ், என்னை வந்து இந்த நியாய தீர்ப்பு நாள்ல கேவலப்படுத்தாத நான் ஒரு பிரார்த்தனை பண்ணனே, வலா துகுசினி யௌம யுபோசம்னு கேட்பார். அது குர்ஆன்ல கூட இந்த துவா இருக்குது. இறைவா எழுப்பக்கூடிய நாள்ல என்னை கேவலப்படுத்திடாத, எனக்கு ஒரு இழிவை ஏற்படுத்திடாத அல்லான்னு அவர் கேட்டார். அல்லாஹ் அதை ஏத்துக்கிட்டான். அப்ப அவர் கேட்பாரு, அல்லா அல்லாவே இந்த மாதிரி எங்க வாப்பா இருக்காரு, அவரை தூக்கி நரகத்துல போடுறதை விட எனக்கு வேற என்ன இழிவு இருக்குது, என்னை இழிவுபடுத்த மாட்டேன்னு சொன்னீங்க, இந்த நாளில் இழிவுபடுத்த மாட்டேன்னு சொன்னீங்க, அவரை கொண்டு அந்த லிஸ்ட்ல வச்சு அல்ல அப்படின்னு சொல்லி அல்லாட்ட அவர் முறையிடுவார். அல்லாஹ் என்ன பண்ணுவான் தெரியுமா? மலக்குகளை கூப்பிட்டு அந்த ஆளை கழுதை புலியாக, யார அந்த இப்ராஹிம் நபி தகப்பனார கழுதை புலியாக அந்த வடிவம் ஆக்கி தூக்கி நரகத்துல போடுங்க, இவர் பார்க்க வேணாத, மனுஷ தோற்றத்துக்கு எரிஞ்சிடாதீங்க, அந்த கருணை காட்டல, இவ்வளவுதான் காட்டுறாங்களா அல்ல. பாப்பாங்கிற அந்த கோலத்தை பார்த்தா நீ கவலைப்படுற, அவருக்கு நரக நரகம் தான், உனக்காக நான் என்ன செய்ய முடியும்னு கேட்டா அவர் கழுதை புலி வடிவமாக்கி தூக்கி நரகத்துக்கு எரிங்க, இவருக்கெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணாதேன்ட்டான். அவர் பெத்த தகப்பனுக்கு ஒண்ணும் செய்ய முடியலன்னு சொன்னா என்ன அதிகாரத்தை யாருக்கெல்லாம் கொடுத்திருப்பான்? ஒரு மனுஷன் வந்து அடுத்தடுத்த ஆட்களுக்கு உதவி செய்து கொடுப்பதை விட யாருக்கு செய்து கொடுக்க விரும்புவான்? தன்னுடைய தகப்பனுக்கு செய்து கொடுக்க தானே விரும்புவான். உங்களுக்கு தர்றது, உங்களுக்கு பிள்ளையை தர்றது, உங்களுக்கு ரிஸ்க் தர்றது தூக்கி போடுங்க. அவருடைய தகப்பனுக்கு செய்து கொடுப்பது தானே அவருக்குரிய முதல் அதிகாரமா இருக்க வேண்டும். அவருக்கு என்ன கதி ஏற்படுது? இவ்வளவுலாம் நண்பர்னு சொல்லிட்டு, உற்ற நண்பர்னு சொல்லிட்டு அதிகாரம் பேச அதிகாரம் கிடையாது. நண்பர்னா என்ன? சொல்லு கேட்டு ஒழுங்கா நடக்கிறனால உன்னை விரும்புறேன், அவ்வளவுதானே தவிர டிபார்ட்மெண்ட்ல கையை வச்சிடக்கூடாதுன்னு தான். இதுதான் மேட்ரு. இது நபிகள் நாயகத்துக்கு வாங்க. அடுத்து நம்ம சிறந்த இறை தூதர் நம்ம பார்ப்பதாக இருந்தால் உலக நபி, உலகத்துக்கெல்லாம் நபிங்கிற அந்தஸ்து எல்லாம் கொடுத்தான், கடைசி நபின்னு ஆக்கிவிட்டான். பல பதினாலு நூற்றாண்டு எவரும் வராமலேயே இந்த சீர்திருத்த கருத்துக்கள் போய்கிட்டு இருக்கு. யாருக்கும் இப்படி கிடைக்கல. அவர் போனால் அழிஞ்சு போயிடும். ஒரு நபி வந்தாருன்னு சொன்னா அவர் மூத்தா போனா அவரை கடவுளாக்கி விடுவாங்க. இவர் ஆக்க முடியல. எப்படிப்பட்ட சிறப்புன்னு பாருங்களேன். அவங்க இன்னைக்கு இருந்தால் என்ன சொல்லுவார்களோ அதை சொல்லக்கூடிய கூட்டம் கியாம நாள் வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. பதினாலு நூற்றாண்டா இருக்கு, இனியும் இருக்கும். இஸ்லாத்தை தூய வடிவில் சொல்லக்கூடிய கூட்டம், அவருடைய போதனை கியாம நாள் வரைக்கும் பாதுகாக்கப்படுதுங்கிறதெல்லாம் சிறப்பு. அதே மாதிரி மகாம மஹமூதா என்ற சிறப்பை எல்லாம் கொடுக்க போறான். அசா எபாச கரப்புக்க மகாமன் மஹமூதா, புகழத்தக்க ஒரு இடத்துல தான் உன்னை நான் எழுப்புவேன், சாதாரணமாக்க மாட்டேன். சஃபாத்துல் குப்ரா என்று அந்த அனைவருக்காகவும் பரிந்துரை பரிந்துரை கேட்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க போறான். இதெல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய கண்ணியம். அவங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்தானா? அவர்களுடைய வரலாற்று நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க, உங்களுக்கு எல்லாம் தெரியும். உஹது போர், உஹது போர்ல அவர்கள் வந்து காயப்படுத்தப்பட்டார்கள். பயங்கரமான வெட்டு, அவ்வளவு பெரிய காயம், கொட்டோ கொட்டு ரத்தம் கொட்டுது, மூர்ச்சையாகி விழுந்துடுறாங்க, மூத்தா போயிட்டாங்கிற அளவுக்கு அந்த வதந்தி பரவல அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த வேதனை தாங்க இயலாம, நான் ஒரு நபி, நபியுடைய முகத்துல ரத்த சாயத்தை பூசிவிட்டாங்க, இவங்க வெற்றி பெற மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. நபியுடைய முகத்தில் ரத்த சாயம் பூசியவர்கள், எனக்கு ரத்த காயத்தை ஏற்படுத்தியவர்கள் வெற்றி பெற மாட்டார்கள், எப்படி ஜெயிப்பான்னு பாத்துருவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டாங்க. இது நீங்க சொல்லலாம், நானே சொல்லுவேன். ஒரு பாதிப்பு ஏற்படும் எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை. நம்ம வந்து ஒரு பாதிப்புக்கு ஆளாகும் பொழுது விளங்கியோ விளங்காமலேயோ இந்த மாதிரி வார்த்தைகளை மனிதர்கள் பயன்படுத்துவார்கள். திட்டமிட்டு பிளான் பண்ணி சொல்வது இல்லை. இதெல்லாம் அல்லாஹ் மன்னிக்கிறான். அல்லாஹ்வே சொல்றான், லா யுஹிப்புல்லாஹுல் ஜஹர பிஸ்ஸூஇ இல்லாமல் ஸுலிம, அநியாயம் செய்யப்பட்டவனை தவிர மற்றவர்கள் தீய வார்த்தைகள் பேசுவது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. அநியாயம் ஆயிடுச்சா வாயில உன்னோட ஒன்று வார்த்தை வார்த்தை நீ போடான்னு விட்டுறான். நம்மள ஒருத்தன் அநியாயம் ஒருத்தன் அடிச்சு விட்டான், தாங்க முடியல, மார்க்கம் தடுத்த வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து வருது, குற்றம் பிடிக்க மாட்டான் அல்லாஹ். அநீதி இழைக்கப்பட்டு இருந்தால் அப்படி எல்லாம் சொல்றானே, இது அங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் அனுமதியை தந்துவிட்டு அவங்க சொன்னாங்க பாருங்க, உடனே கண்ட்ரோல் கண்டிக்கிறான் அல்லாஹ். லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், முகமதே அதிகாரத்தில் உனக்கு பங்கு கிடையாது. உங்களை அடிச்சா ஜெயிக்க கூடாது. அப்ப உங்களை ஒருத்தன் அடிச்சு விட்டான்னு சொன்னா தோத்து தான் போகணுமா? அதை டிசைட் பண்ற நானா நீனா? அல்லாஹ் கேட்கறான். அவன் ஜெயிக்க மாட்டான், நீ எப்படி சொல்லுவ? உன்னை அடிச்சவனை கூட இந்த உலகத்துல ஜெயிக்க வைக்குவேன். எத்தனை நபிமார்களை கொன்று விட்டு இந்த உலகத்துல நல்லா வாழ்ந்தாங்க, நபிமார்களை கொலை பண்ணாங்க, உலகத்துல நல்லா வாழ்ந்துட்டு போயிட்டு அங்கேயும் என்ன பிடிப்பாது? அதை தீர்மானிக்கிற நானா நீனாங்கிறான் அல்லாஹ். எவ்வளவு பெரிய நேரம் பாத்தீங்களா? அவனுடைய ஹபீபு நெருக்கமானவர், இறுதி தூதர், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியமான அடியார்கள்ல ஒரு ஆளு அடி வாங்கி நிற்கிறார், ரத்தம் ஓடுது, அவர் சொல்வதற்கு ஒரு ரீசன் இருக்குது என்றெல்லாம் நம்ம நினைக்கிறோம்.
அவன் நினைக்க மாட்டாங்க, அவன் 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 முட்டே கொடுக்க மாட்டான். நம்ம எல்லாம் எதெல்லாம் சரின்னு தெரியுமோ அது அவன் நடக்காது. என்னுடைய பொசிஷன் தனி, நம்ம இடத்துக்கு போட்டி போட்டிக்கு நடக்கிறது வேற. யார் போட்டி போட்டாலும் சரி, எனக்குன்னு உள்ள அந்த தகுதி, எனக்குன்னு உள்ள அந்தஸ்து, எனக்குன்னு உள்ள அதிகாரத்துக்கு இப்ராஹிம் வந்தாலும் விட மாட்டேன், இஸ்மாயில் வந்தாலும் விட மாட்டேன், ரசூல் முகமது வந்தாலும் விட மாட்டேன். நம்ம நான் நான் தான், நீ நீ தான். இதுல வந்து அல்லாஹ் காம்ப்ரமைஸ் பண்ணவே மாட்டான். அதனால அல்லாஹ் என்ன பண்றான்னு கேட்டா, உங்களை அடிச்சா வெற்றி பெறக்கூடாதா? லைஸ லக மினல் அம்ரி ஷைஉன், அதிகாரத்தில் உனக்கு பங்கு இல்லை. அவங்க எத்துபாலிகும், அவன் நினைச்சா அவர்களை மன்னிக்கவும் செய்வான். நீ யார் கேட்கறதுக்கு? நான் மன்னிக்குவேன், உன்னை அடிச்சிருப்பான், உன்னை அடிச்சாலும் நான் மன்னிப்பேன், அதை நான் தீர்மானிக்கணும்னு நல்லா கேட்கறான். அப்ப வெற்றி பெற மாட்டார்கள் அந்த வார்த்தையை இறை தூதர் சொன்ன காரணத்தினால் இதை கண்டிக்கிறான். ஏன் சொல்றான்னா, இறை தூதர் சொன்ன வகையில சொல்லியிருப்பாங்க, அந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்கு, நம்ம எல்லாம் வழங்கிடக்கூடாது. நீங்க நான் சொன்னா அப்படி வழங்க மாட்டோம், நம்ம எல்லாம் கோபத்துல சொல்லிவிடலாம். அல்லாஹ்வுடைய தூதராக இருந்து இதை சொன்னார்களே ஆனால் பார்க்கறது என்ன தெரியும்? ஓ, நபிகள் நாயகம் கூட இதை முடிவெடுப்பாங்க போல இருக்க, யார் வெற்றி பெறணும் யார் தோற்கணுங்கிற அதிகாரம் இருக்கு அப்படின்னு வழங்கிறோமா இல்லையா? இந்த சம்பவத்துக்கு அல்லாஹ் கவுண்டர் கொடுக்கலன்னா நம்மள எப்படி புரிஞ்சுக்கிறோம்? ஓ, ரசூலுல்லாவுக்கு அந்த டிசைட் பண்ற அத்தாரிட்டி இருக்குது அப்படின்னு வழங்கிக்கிறோமா? அதுக்காக இறை தூதர்கிட்ட வந்த வார்த்தை வந்த உடனே கடுமையான வார்த்தையை பிரயோகித்து உனக்கு அதிகாரத்தில் எந்த பங்கும் இல்ல, பிந்தி எல்லாம் வெற்றியை தான் கொடுத்தான், அது ஒரு விஷயம், அது நான் செஞ்ச முடிவுன்னு நல்லா எடுத்துக்கிட்டாங்க. அந்த உஹது போர்ல பின்னாடி வெற்றியை தான் கொடுத்தான், தோல்வியை கொடுக்கல. அதுக்கு பிறகு கொஞ்ச நேரம் தோல்வி மாதிரி போய் பிறகு வெற்றி பெற்றார்கள். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், அது ஏன் வேலை, நான் தான் முடிவு, நீ சொல்லக்கூடாது, முடிவு எடுக்கிற விஷயத்தை நான் செய்ய வேண்டாம். அவங்களுக்கு ஆரம்ப காலத்துல இருந்து எல்லா வகையிலும் பக்கபலமா இருந்தது யாருங்க? தகப்பனார் பார்க்காதவங்க. தகப்பனார் பார்க்காதவங்களுக்கு தகப்பனா இருந்தவர் யாரு? அபு தாலிப். அவர் தான் வளர்த்தாரு, அவர் தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு, அவர் தான் வியாபாரத்தை கத்துக் கொடுத்தாரு, அவர் தான் எல்லா வகையிலும் பாட்டனாருக்கு பிறகு முழுக்க முழுக்க தந்தையாக இருந்து பராமரித்துக் கொண்டவர் அவர் தான். அவர் கடைசி நேரத்தில் இஸ்லாத்துக்கு பக்கபலமா அந்த இஸ்லாத்துக்கு வரல, போய் சொல்லி சொல்லி பாக்குறாங்க மூத்தா போற நேரத்துல முடியாதுன்ட்டார். எங்க அப்பா வழியில நான் மூத்தா போன்ட்டார். அவர் மூத்தா போன உடனே நபிகள் நாயகம் அழுது கண்ணீர் வடிக்கிறாங்க. எதுக்கு? யார் யாரோ வர்றாங்க, நம்ம பெரிய தகப்பனார் வராம போச்சு, இஸ்லாத்துக்கு வராம போயிட்டாரு, நரகவாசி ஆயிட்டாருன்னு கவலைப்பட்டு கண்ணீர் வடிக்கிறாங்க. அங்கிருந்து ஆர்டர் வருது, இன்ன கலா தஹதி மன் அஹபப்த வலாக்கின் அல்லாஹ் யஹதி மன் யஷா. முகமதே, நீ நினைச்ச ஆளுக்கு உனக்கு நேர்வழி காட்ட இயலாது, அது நான் அதையும் நான் தான் டிசைட் பண்ணுவேன். உங்க பெரிய தானே எனக்கு நேர்வழி காட்டணுமோ? இல்ல, அது அர்த்தம் இருக்கு. உங்க பெரிய வாப்பான்னா நேர்வழி காட்டுறது உங்க கையில இருக்கணுமோ? அதான் முடியாது. நான் நினைச்சா காட்டுவேன், நினைச்சா காட்ட மாட்டேன். இதுல என்ன நீ என்ன போட்டு அழுது குரலா வச்சுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு இதுக்காக எல்லாம் கண்டிக்கிறான். இன்னக்கலா தகுதி மன் அஹபப்த, நீ விரும்பின ஆட்கள்லாம் உன்னால் நேர்வழி காட்ட முடியாது. இப்ப நம்ம என்ன விளங்கிக்கணும்னு கேட்டா, இந்த உலக செட்டப் மாதிரி எல்லாம் நிர்வாகம் பண்ண மாட்டான். எவ்வளவு முகபத்தான ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு வேண்டப்பட்டவர் நினைச்சாலும் சரி, எவ்வளவு அல்லாஹ்வுக்கு அர்ப்பணித்துக் கொண்டாலும் சரி, அவனுடைய டிபார்ட்மெண்ட் அவன்கிட்ட தான் இருக்கும் கடைசி வரைக்கும். எல்லா இலாக்காக்களும் அவன்கிட்ட தான் இருக்கும், எல்லா பகுதிகளும் அவன்கிட்ட தான் இருக்கும். ஒரு துரும்பை கூட நீ பார்த்துக்க என்று அல்லாஹ் விட்டுக் கொடுக்க மாட்டான். அவன் கையில் தான் அனைத்தும் இருக்கும் என்பது அல்லாஹ்வை புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம். இதை புரிந்து நடக்கக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக.